ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள்னாவே நமக்கு ஸ்பெஷல் தாங்க. எல்லா காலகட்டத்திலும் நமக்கு நண்பர்கள் கிடைப்பாங்க. ஆனாலும் இந்த ஸ்கூல் டேஸில் வந்த நண்பர்களை நம்ம மறக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு 3 நண்பர்களோட கதை தான் இது. வாங்க கேட்கலாம். ஒரே ஸ்கூலில் சரவணன், சதீஷ், டேவிட்னு சொல்லிட்டு 3 ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றாவே படித்தாங்க. +2 வரைக்கும் ஒன்றாவே படித்தாங்க. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அந்த ஊரில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஹோட்டல் தான் இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு 3 பேரும் போனாங்க. போயிட்டு ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருந்தாங்க, சாப்பிட்டாங்க. அப்போது திடீர்னு சரவணன் சொன்னார், டேய் நம்ம ஒரு 35 வருஷம் கழித்து மீட் பண்ணால் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது பார்த்திங்கன்னா எல்லாருமே அதை பற்றி சுவாரஸ்யமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாண்டா, உன்னோட முடி இப்படி இருக்கோ, என்னோட முடி இப்படி இருக்கோ, உன்னோட நட அப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரித்து சிரித்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. சாதாரணமாக பேசிகிட்டு இருந்த அந்த பேச்சு கடைசியில் 35 வருஷம் கழித்து 3 நண்பர்களும் மீட் பண்ணுறதா ஒரு உறுதிமொழிக்கு வந்தாங்க. அப்போ சதீஷ் சொன்னா, இன்னைக்கு தேதி ஏப்ரல் 11, இதே 35 வருஷம் கழித்து இதே டேட்டில் நம்ம இங்கே வந்து சந்திக்கணும். அது வரைக்கும் நம்ம கடுமையாக உழைக்கணும். அப்போ யாரோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. டேவிட் சொன்னார், அப்போது கடைசியாக யார் வந்து ஹோட்டலுக்கு அன்னைக்கு வர்றாங்களோ அவங்க தான் பில் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாம் கேட்டுட்டு இருந்தார் வெயிட்டர் முரளி. அப்போ முரளி சொன்னார், நானும் இதே ஹோட்டலில் 35 வருஷம் இருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சாப்பிட்டதுக்கு பின்னால் ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி காசை கொடுத்தாங்க. காசை கொடுத்துட்டு முரளிக்கு டிப்ஸும் கொடுத்தாங்க. டிப்ஸ் கொடுத்துட்டு 3 பேரும் சைக்கிளில் சிட்டாக பறந்துட்டாங்க. 3 பேருமே மேல் படிப்புக்காக பிரிஞ்சிட்டாங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா அவங்க மாமா வீட்டுக்கு போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி சதீஷ் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிது, அதனால் அவரும் வெளியே போயிட்டாங்க. டேவிட் மட்டும் அந்த ஊரில் இருந்தார். டேவிட்டும் சில மாதங்கள் கழித்து வேற ஊருக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. நாட்கள் நகர்ந்தன, மாதங்கள் உருண்டன, ஆண்டுகள் பல கடந்தன. அந்த 35 வருஷத்தில் அந்த நகரத்தில் பெரிய மாற்றங்கள் நடந்தது. மக்கள் தொகை ஜாஸ்தியாச்சு, சாலைகள்லாம் பெருசு பண்ணிட்டாங்க, மேம்பாலங்கள் கட்டியிருக்காங்க, பெரிய பெரிய கட்டிடங்கள் தான் அந்த ஊரில் இருந்தது. 3 ஃப்ரெண்ட்ஸ் சந்தித்த அந்த ஹோட்டல் இப்போ சாதாரண ஹோட்டல் கிடையாது, 5 ஸ்டார் ஹோட்டலாக மாறி இருந்தது. அங்கே இருந்த முரளி இருந்தார் இல்லைங்க வெயிட்டர், அவர் வந்து அந்த 5 ஸ்டார் ஹோட்டலோட முதலாளியாக இருந்தார். ஏப்ரல் 11 மதியம் ஹோட்டல் வாசலில் ஒரு பெரிய கார் வந்து நின்றுச்சு. அதிலிருந்து சதீஷ் இறங்கி வந்தார்.
சதீஷ் உள்ளே வந்த உடனே முரளி போய் அவரை அழைச்சிட்டு வந்தார். அப்போ முரளி சொன்னார், உங்களுக்காக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே டேவிட் ஒரு டேபிள் புக் பண்ணி வச்சுருக்காரு, வாங்க அங்கே போகலான்னு சொல்லி பேசிகிட்டே கூப்பிட்டு போனார். முரளியும் சதீஷும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. சதீஷ் இப்போது சாதாரண ஆள் கிடையாதுங்க, 10 சூப்பர் மார்க்கெட்டுக்கு சொந்தக்காரரு. கொஞ்ச நேரத்திலே சரவணனும் வந்தார். சரவணனும் சதீஷும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா 10 நகை கடைக்கு சொந்தக்காரராக இருந்தார். ரெண்டு நண்பர்களும் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்கறனால ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது எப்போ டேவிட் வருவான், இன்னி வரலையே, இன்னைக்கு அவன் தான் பில் கட்டணும்னு சொல்லிட்டுலாம் பேசிகிட்டு இருந்தாங்க, சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து முரளி வந்தார். டேவிட் சார் வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காரு, அவர் வர்ற கொஞ்சம் லேட் ஆகுமாம்மா, அதனால அவங்க உங்களை சாப்பிட சொன்னாங்க அப்படின்னாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அவன் வந்த வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், இப்போ வந்து எங்களுக்கு டீ மட்டும் கொடுங்கன்னு சொல்லி அவங்க டீ மட்டும் குடிச்சிட்டு இருந்தாங்க. சரவணனும் சதீஷும் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அவங்கள புகழ்ந்தும் இகழ்ந்தும் ரொம்ப பேசிகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா டேவிட் மேலே கொஞ்சம் கோபம் வந்துருச்சு, என்ன இவன் இப்படி பண்ணுறான், ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீண்டும் வந்து முரளி சொன்னார், நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க, அவர் உங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேரும் சரி சாப்பிட்லாம்டா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே ரெண்டு பேருமே யோசிச்சாங்க, இப்போது டேவிட் பற்றி எந்த ஒரு தகவலும் தெரியல. ஆனால் என்னென்னா டேவிட் அப்போவே ரொம்ப ரொம்ப நல்லா படிப்பான். ஆனால் டேவிட் பற்றி எந்த தகவலும் இன்னும் தெரியல. அவன் வந்தால் தானே நம்ம எல்லாம் பேச முடியும், இவன் ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. நேரம் வேகமாக போயிட்டே இருந்துச்சு. மணி 8 ஆயிடுச்சு. அப்போவும் வந்து டேவிட் வரவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி நம்ம புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தயாரானாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்தார், சிரிச்சிட்டே வந்தாங்க. அந்த சிரிப்பு பார்த்தீங்கன்னா டேவிட்டோட சிரிப்பு மாதிரியே இருந்தது. அந்த வாலிபன் சொன்னார், நான் உங்களோட ஃப்ரெண்டு டேவிட்டோட மகன் தாமஸ்ன்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திட்டாரு. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வருவீங்கன்னு சொல்லி அப்பா சொல்லியிருந்தாரு. இந்த நாளுக்காக ஒவ்வொரு வருஷமும் அவர் எண்ணிட்டு இருந்தார். ஆனால் கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து உங்களை லேட்டாக தான் அவர் சந்திக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி தாமஸ் சொன்னார். உலகத்தில் நான் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க சிரிக்க மாட்டாங்க. ரொம்ப வருஷம் கழித்து அவங்க வந்து மீட் பண்ணுறாங்க, அதனால் வந்து அந்த சந்தோஷத்தை அவங்க இழக்கக்கூடாது, அதனால் நீ லேட்டாக போப்பான்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி எங்கள் அப்பா இன்னொரு விஷயம் சொன்னார், அவரோட சார்பை உங்கள் 2 பேர்த்தையுமே கட்டி பிடிக்க சொன்னாருன்னு சொல்லிட்டு 2 பேர்த்தையுமே கட்டி பிடிச்சாங்க.
ஆஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி இருந்தவங்க எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வாலிபரை நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு சொல்லி சிலர் நினச்சாங்க. அப்போ தான் தாமஸ் சொன்னார், எங்கள் அப்பா வந்து டீச்சராக தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்குறாரு அப்பா, நான் வந்து இப்போது இந்த மாவட்டத்துக்கு கலெக்டராக இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னார். டேவிட் இறந்தது முரளிக்கு முதல்லயே தெரியும். அப்போ முரளி வந்து மற்ற அந்த 2 நண்பர்களுக்கும் ஆறுதல் சொன்னார். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, 35 வருஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் மீட் பண்ணுறதா பேசிட்டீங்க, அதை ஒரு 35 நாட்களுக்கு ஒரு முறை மீட் பண்ணி பேசியிருந்தான்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் ஒவ்வொரு 35 நாட்களுக்கும் ஒரு முறை வாங்க, என்னோட சார்பாக இங்கே ஒரு விருந்து உங்களுக்காக காத்துட்ருக்கும். உறவுகளை வந்து நம்ம சந்திச்சுட்டே இருக்கணும். நண்பர்களை வருட கணக்கில் சந்திக்காமல் இருக்காதீங்க. யாருடைய முறை எப்போது வரும்னு யாருக்குமே தெரியாது. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் எப்பவுமே இருங்க. உயிரோட இருப்பதின் முக்கியத்துவத்தை ஃபஸ்ட்டு உணருங்க அப்படின்னு சொல்லி முரளி சொன்னார். நண்பர்களால் மட்டுமே சாதி மத வேறுபாடின்றி பழக முடியும். புராண கதைகளில் கூட நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள் தான் இந்த கர்ணனும் துரியோதனனும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நட்புங்கிறது பார்த்தீங்கன்னா சாதாரண சொல் கிடையாது. நம்ம வந்து அம்மா அப்பா கிட்ட, நம்ம கூட பிறந்தவங்க கிட்ட சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை கூட நம்ம நண்பர்கள்கிட்ட நம்ம பகிர்ந்துக்குவோம். உன்னை பற்றி சொல், உன் நண்பனை பற்றி சொல்கிறேன்ங்கிறது பழமொழி. அது எல்லா காலகட்டத்திலும் இந்த பழமொழி பொருந்தும். ரத்த சொந்தங்களை தவிர நம்ம கூடயே பயணிச்சு நமக்காகவே வாழ்ந்து எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காத ஜீவன்கள்னா அது நண்பர்கள் மட்டுமே. உலகத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே ஒரு நட்புங்கிறது இருக்கும். இல்லை விலை மதிக்க முடியாத ஒன்றுன்னா அது நட்பு தாங்க. நண்பனுக்கு ஒரு துயரம் வரும்போது ஓடி போய் காப்பாத்துறான் பாருங்க, அவன் தான் உண்மையான நண்பன். நண்பர்கள் தினத்தில் உங்களோட நண்பர்களெல்லாம் பற்றி யோசிச்சு பாருங்க. இப்போ உங்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பேசுங்க. நம்மளோட குழந்தை பருவத்திலேருந்து யோசிச்சு பாருங்களேன், நம்ம கூட விளையாண்டவங்க, மாங்காய் சாப்பிட்ருப்பாங்க, உப்பு காரம் சாப்பிட்ருப்பாங்க, காக்கா கடிச்சு சாப்பிட்ருப்போம். இப்படி நிறைய நம்மளோட நினைவுகள்ல இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு நினைவுகள்லாம் இருந்ததுன்னா அவங்க நம்பர் இருந்ததுனாலும் உடனே கூப்பிட்டு பேசுங்க, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க. துன்பத்தில் கை கொடுப்பவன் தோழன், தோல்வியின் போது தோள் கொடுப்பவன் தோழன், அன்பை பூரணமாய் தருபவன் தோழன், நிழல் போல காப்பவன் தோழன், முயற்சியை ஊக்குவிப்பவனும் தோழனே, வெற்றிக்கு வழிகாட்டுபவன் தோழனே. தோழன் இருந்தால் போதும், விண்மீனையும் எட்டி பிடிக்கலாம். சூரியனை போல் பிரகாசிக்கும் நட்பை போற்றுவோம். இனிய நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.